அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தொழுகையிலே விடக்கூடிய சில தவறுகளை இன்றைய தினம் ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். நாம் அனைவரும் வரக்கூடிய நோக்கம் எமது தொழுகைகள் சரியான முறையிலே அமைய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அமைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் வருகின்றோம். ஆனால் எம் மூலமாக எமது தொழுகையிலே சில தவறுகள் நடைபெறுகின்றன. அந்த தவறுகளை நாம் இனம் கண்டு அதை திருத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, முதலாவது தவறுதான் எமது மஸ்ஜிதிலே காணக்கூடிய சில தவறுகளை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். தொழுகைக்கு ஜமாத் நடக்கும் பொழுது சற்று லேட்டாகி தாமதமாகி ஒருவர் வருகின்றார். வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிகாட்டல், நீங்கள் அவசரப்பட்டு ஓடி வர வேண்டாம். ஃபஅலைக்கும் ஸகீனத்து வல் வகார், நீங்கள் அமைதியாக தொழுகைக்கு வாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நீங்கள் தாமதித்து வந்து விட்டீர்கள், உங்களுக்கு எது கிடைத்ததோ அதை நீங்கள் தொழுங்கள், உங்களுக்கு தவறி போனதை தொழுது முடித்ததற்கு பின்னால் நீங்கள் பூர்த்தியாக்கி கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதிலே சில விடயங்களை கவனிக்க வேண்டும். இமாமுடன் எந்த நிலையிலே நாம் சேருகின்றோம் என்பதை கட்டாயம் கவனிக்க வேண்டும். ஃபாத்திஹா ஓதுவதற்குரிய சந்தர்ப்பம் இருக்கும் என்றால் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். ஓதும் நடுவிலே அல்லது ஓதக்கூடிய அந்த சூறாவுடைய ஆரம்பத்திலேயே இமாம் ருக்குவுக்கு சென்று விட்டார் என்றால் உடனடியாக நாம் இமாமுடன் சேர்ந்து ருக்கு செய்ய வேண்டும். இது தாமதித்து வந்தவர்களுக்குரிய சட்டம். ஆரம்பத்திலே இருந்து ஒருவர் தொழுகின்றார், இமாமுடன் சேர்ந்து தொழுகின்றார், துஹருடைய தொழுகையை தொழுதார் தொழுதார் அவர் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் பொழுது இமாம் ருக்குவுக்கு சென்று விட்டார், அவசரமாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டார் என்றால் அவர் கட்டாயம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு தான் ருக்குவுக்கு செல்ல வேண்டும். அது இமாமுடைய தவறாக இருக்கின்றது. தாமதித்து வந்து விட்டார் என்றால் கண்ணியமானவர்களே, அவருக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை கட்டாயம் பூர்த்தியாக ஓத தேவை கிடையாது. ஓதுவதற்குரிய சந்தர்ப்பம் இருக்கும் என்றால் ஓதி முடிக்கலாம். ஆனால் அவர் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது இமாம் ருக்குவுக்கு சென்று விட்டால் அவருக்கு பூர்த்தியாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத தேவை கிடையாது. அவர் உடனடியாக இமாமுடன் சேர்ந்து ருக்குவுக்கு சென்று விட வேண்டும். இது கட்டாயம் ஒவ்வொருவரும் கவனிக்க வேண்டிய பகுதி. என்ன ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும்? வந்தவுடன் வஜ்ஜஹத் ஓதக்கூடாது. தாமதித்து வந்துவிட்டால் வஜ்ஜஹத் ஓதக்கூடாது. காரணம், நாம் ஃபர்லான வாஜிபான விஷயத்தில் தான் ஈடுபட வேண்டும். வஜ்ஜஹத் ஓதுவதற்குரிய சந்தர்ப்பம் இருக்க மாட்டார். கண்ணியமானவர்களே, உடனடியாக நாம் வாஜிபான சூரத்துல் ஃபாத்திஹாவை தான் ஓத வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் உலமாக்கள் சொல்லி இருக்கின்றார்கள், வஜ்ஜஹத்து எவ்வளவு ஓதுகின்றோமோ அந்த அளவுக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவிலே நாங்கள் ஒரு பகுதியை ஓத வேண்டும். துஆவுல் இஸ்திஃப்தாஹிலே வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபத்தர ஸமாவாத் வல் அர்த ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அல் முஷ்ரிகீன் என்று ஓதினால் அதற்குரிய அளவு சூரத்துல் ஃபாத்திஹாவை கட்டாயம் ஓத வேண்டும். ஓதினால் தான் அந்த ரக்காத் கவுண்ட் ஆகும்.
இல்லை என்றால் அவருடைய ரக்காத் கவுண்டாக மாட்டாது என்று உலமாக்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இரண்டாவது கட்டாயம் கவனிக்க வேண்டிய விடயம், மூன்று விடயத்தை இன்றைய தினம் ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். சுஜூதுக்கு செல்லும் பொழுது சில சகோதரர்கள் இரண்டு கால்களில் ஒரு காலை உயர்த்தி வைத்துக் கொள்கின்றார்கள். அவர்களுடைய கால் விரல்கள் நிலத்தில் படாமல் இருக்கின்றது. இது நிறைய பேர்கள் தொழும் பொழுது கவனிக்கக்கூடிய, அவதானிக்கக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கின்றது. இப்படி தொழுதால் அவர்களுடைய சுஜூத் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சில சகோதரர்கள் தொழுகின்றார்கள், அவர்கள் ஒரு காலை உயர்த்தி கொண்டு, கால் வருத்தம் அல்லது கால் ஏதாவது நோய்கள் இருக்கின்றதோ தெரியாது, அல்லது அப்படி பழகிவிட்டார்களோ தெரியாது. கண்ணியமானவர்களே, விரல்கள் நிலத்திலே படாமல் இருக்கின்றது. சுஜூதிலே ஏழு உறுப்புகள் கட்டாயம் பட வேண்டும். எமது கையுடைய மணிக்கட்டுடைய உட்பகுதி பட வேண்டும், நெற்றி பட வேண்டும், முட்டங்கால் பட வேண்டும், காலுடைய விரல்கள் கட்டாயம் பட வேண்டும். இரண்டு கால்களுடைய விரல்களும் பட வேண்டும். கண்ணியமானவர்களே, ஒரு கால் உயர்ந்ததாக இருக்கும் என்றால் எமது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதை கட்டாயம் நாம் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, என்ன ஒரு விடயம், அத்தஹியாத்துடைய இருப்பு எப்படி இருக்க வேண்டும்? முதலாவது அத்தஹியாத்துடைய இருப்பை இரண்டு கால்களிலே எமது பின்பகுதியை வைத்து நாம் உட்கார வேண்டும். இரண்டு கால்களிலே நாம் எமது பின்பகுதியை வைத்து உட்காருவது சுன்னத்தானது. அந்த இருப்புக்கு சொல்லப்படும் இஃப்திராஷுடைய இருப்பு. இது முதலாவது அத்தஹியாத்திலே இருப்பதற்குரிய சுன்னத். இரண்டாவது அத்தஹியாத்திலே இருக்கக்கூடிய முறை, வலது காலை சற்று நட்டி உயர்த்தி காலிலே வை நிலத்திலே வைத்து நாம் நட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். இடது காலை வலது காலுக்கு கீழால் கொண்டு வந்து எமது பித்தட்டை, எமது பின்பகுதியை நிலத்திலே வைத்து உட்கார வேண்டும். இதுதான் சொன்னார். இந்த இந்த இருப்புக்கு சொல்லப்படும் தவர்ருக் என்று சொல்லப்படும். ஆனால் இந்த தவர்ருக்குடைய இருப்பை இருக்கும் பொழுது பக்கத்தில் இருப்பவர்களுக்கு அது தொந்தரவாக, கஷ்டமாக அமையும் என்றார். அவர்கள் இதை விரும்பாமல் இருக்கின்றார்கள். சஃப் மிக நெருக்கமாக இருக்கின்றது. பக்கத்தில் இருப்பவர்களுக்கு இந்த தவறுக்குடைய இருப்பு கஷ்டமாக இருக்கும் என்றால் அதை விடுவதை மார்க்கம் வலியுறுத்துகின்றது. காரணம், தொழுகையின் மூலமாக, ஒரு சுன்னத்தான காரியத்தின் மூலமாக மற்றவர்களுக்கு கஷ்டம், தொந்தரவு ஏற்படக்கூடாது. எனவே கண்ணியமானவர்களே, இன்னும் ஒரு பகுதி உலமாக்கள் சொல்வார்கள், உலமாக்கள் ஃபுகஹாக்கள் எழுதி இருக்கின்றார்கள், நாம் ஒரு சுன்னத்தை செய்ய போய் நாம் மற்றவர்களுக்கு கஷ்டத்தை, தொந்தரவை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடாது. சில சந்தர்ப்பத்திலே சுன்னத் இல்லாமலே மற்றவர்களுக்கு தொந்தரவு தொழுகையிலே கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். சிலர் சூரத்துல் ஃபாத்திஹாவை இமாமை போன்று சப்தமிட்டு ஓதுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு தொழுவதற்கு கஷ்டமான ஒரு நிலை இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படியெல்லாம் தொழக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் தொழுதால் நீங்கள் உங்களுக்கு கேட்கக்கூடிய அளவுக்கு அமைதியாக நீங்கள் ஓதுங்கள். காரணம், ஃபஇன்னமா யுனாஜி ரப்ப, அவர் தனது ரப்புடன் தான் முனாஜா செய்கின்றார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். என்ன ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன்.
இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு என்ன ஒரு சூரா ஓத ஆரம்பிக்கின்றார். கண்ணியமானவர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே நாம் அதை லிசன் பண்ண வேண்டும், செவிமடுக்க வேண்டும். அவருடன் சேர்ந்து இரண்டாவது சூறாவை ஓதக்கூடாது. இரண்டாவது சூறாவை, உதாரணம் மகரிபுடைய தொழுகையிலே இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி முடித்துவிட்டு அவர் சூரத்துல் ஃபலக் ஓதுகின்றார். நாமும் இமாமுடன் சேர்ந்து குல் அஊது பிரபில் ஃபலக் ஓதக்கூடாது. அதை கட்டாயம் செவிமடுத்து கேட்க வேண்டும். அதை ஓதுவது கூடாது. இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி முடித்ததற்கு பின்னால் அவசரமாக சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஓத வேண்டும். அத்துடன் கண்ணியமானவர்களே, இமாம் ஓதக்கூடிய அடுத்த சூறாவை நாம் சேர்ந்து ஓதக்கூடாது, அதை நாம் செவிமடுத்து கேட்க வேண்டும். இது மார்க்கம் காட்டக்கூடிய, தொழுகைக்குள்ளால் காட்டக்கூடிய வழிகாட்டல்களாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, நாம் அனைவரும் தொழுகையை பற்றி படிக்க வேண்டும். தொழுகை சம்பந்தமான சந்தேகங்கள் இருக்கும் என்றால் அதை நாம் கட்டாயம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்று மற்றவர்களிடத்தில் காணக்கூடிய தவறுகள் இருக்கின்றன. அந்த தவறுகளை எமக்கு முடியும் என்றால் சொல்ல வேண்டும். முடியாவிட்டால் வந்து தாராளமாக சொல்லுங்கள். அவர்களை அணுகி தனிப்பட்ட முறையிலே சென்று அவர்களுடைய தொழுகையை பற்றி நாம் கட்டாயம் விளக்கத்தை, அவர்களுடைய தவறுகளை நாம் தெளிவுபடுத்தலாம். நாம் அனைவரும் செய்யக்கூடிய முயற்சி சொர்க்கத்துக்கு நாம் அனைவரும் ஒன்றாக செல்வதற்குரிய முயற்சியைத்தான் செய்கின்றோம். அதனால் ஒருவர் ஒருவருக்கு நாசிஹாக இருக்க வேண்டும், உள்ளத்தால் நலவை நாடக்கூடியவராக இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய தவறுகள் நடக்கும் பொழுது அந்த தவறுகளை முறையாக அதை நாம் அணுகி திருத்தி கொண்டால் நிச்சயம் நாம் அனைவரும் சொர்க்கத்திலே ஒன்றாக இருக்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்க விடயங்களை அறிந்து செயற்படுத்திய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.